இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, முதலிலே உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகின்றேன். நமது ஆவரம்பட்டி பங்கின் பாதுகாவலர் சக்தி நிறைந்த சவேரியாருடைய திருநாளை இந்த நாட்களில் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஏழாம் நாளாக இன்று மிகவும் சிறப்பாக பல்வேறு தயாரிப்புகளோடு அருமையாக இந்த விழாவை திருப்பலியில் நினைவு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். புனித சவேரியாருக்கு இவ்வளவு பெரிய ஆலயம் கட்டுகிறோம், மகிழ்ச்சி. எவ்வளவோ சவால்கள், எவ்வளோ கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனைகள் மத்தியிலும் இவ்வளவு பெரிய ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறோம். ஏறக்குறைய 450 ஆண்டுகளுக்கு முன்பாக சவேரியார் நமது நாட்டிற்கு வந்து எத்தனை ஆலயம் கட்டினார்? ஏறக்குறைய 40 ஆலயங்கள் கட்டினார். மக்கள் இறைவனை வழிபடுவதற்கு, ஜெபிப்பதற்கு, இறை அனுபவம் பெறுவதற்காக பல்வேறு ஊர்களில் ஆலயத்தை கட்டியிருக்கின்றார். இன்று சவேரியார் பெயரால் நிறைய பங்குகள் ஆலயங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, நிறைய பள்ளிக்கூடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது, நிறைய கல்லூரிகள் இந்தியாவிலே சவேரியாருடைய பெயரால் கட்டப்பட்டிருக்கிறது. இந்த சவேரியாருடைய பணியினாலும் வாழ்வினாலும் இந்திய திருச்சபையிலே பெரும் வளர்ச்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதை நாம் உறுதிப்பட சொல்லலாம். இன்றைய நாளிலே இந்திய திரு அவையின் போர்வாள் புனித சவேரியார் என்று தலைப்பிலே நாம் சிந்திக்கின்றோம். தலைப்பே கொஞ்சம் டெரராக இருக்குது போல இருக்குது. இந்த தலைப்பை வாஸ்தனே என்னடா போர்வாள், உடனே நான் யோசித்து பார்த்தேன், சவேரியார் பார்த்து சிலுவை தானே சொல்லுவாங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் ஃபாதர் ஒரு விளக்கம் சொன்னாங்க, உண்மைதான். இன்றைய முதல் வாசகமும் அதற்குரிய விளக்கத்தை தருவதாக அமைந்திருக்கிறது. போர்வாள், போர்வாள் யார் கையில் இருக்கும்? வீரர்கள், படைக்கு போருக்கு செல்கின்ற வீரர்கள் மத்தியில் போர்வாள் இருக்கும். போர்வாள் இல்லாமல் போருக்கு போக முடியுமா? வாள் இல்லாமல் எதுக்கு வந்திருக்கேன்னு கேட்பாங்க. போர்வாள் எதற்காக? பகைவரை அழிப்பதற்காக, எதிரிகளை வீழ்த்துவதற்காக. பகைவரை அழித்து எதிரிகளை வீழ்த்தி நாட்டை நாட்டு மக்களையும் பாதுகாப்பதற்காக வீரர் கையில் போர்வாள் இருக்கின்றது. புனித சவேரியார் ஒரு போர்வாள். யாருடைய கரத்தில்? ஆண்டவர் கரத்திலே ஒரு போர்வாள். ஆண்டவர் அவரை ஒரு போர்வாளாக பயன்படுத்துகிறார், நற்செய்தி அறிவிப்பதற்காக, மக்களுடைய உள்ளங்களை குத்தி ஊடுருவதற்காக. ஏனென்றால் இன்றைய முதல் வாசகத்திலே ஒரு வார்த்தை கேட்டோம். எதை போர்வாளாக வைத்துக் கொள்ள வேண்டும்?
கவனிச்சிங்களா? Very good. கடவுளின் வார்த்தையை போர்வாளாக கரத்தில் ஏந்தி கொள்ளுங்கள். கடவுளுடைய வார்த்தையை போர்வாளாக கரத்திலே வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் கடவுள் வார்த்தை எப்படிப்பட்டது? இருபுறமும் கருக்கு வாய்ந்த கூரான வாள் போன்றது. யார் சொன்னாங்க? பவுலடியார். பவுலடியார் சொல்றாரு, கடவுள் வார்த்தை இருபுறமும் கருக்கு வாய்ந்த ரொம்ப சார்பானது. மொன்ன கத்தி இல்லை, அவர் சார்பான கத்தி. கடவுள் வார்த்தை உள்ளத்தை குத்தி ஊடுருவக்கூடிய போர்வாள். அந்த போர்வாளை கரத்தில் ஏந்தி கொள்ளுங்கள் என்று பவுலடியார் கூறுகின்றார். கடவுளின் வார்த்தையை மக்களுக்கு அறிவிக்க கடவுளால் அனுப்பப்பட்டவர் புனித சவேரியார். அவருடைய வரலாறு உங்களுக்கு நன்றாக தெரியும். ஒவ்வொரு ஆண்டும் திருவிழாவின் பொழுது, நவநாளின் பொழுது, ஒவ்வொரு ஆண்டும் திரும்ப திரும்ப சவேரியாருடைய வாழ்க்கை வரலாறை நாம் கேட்டிருக்கிறோம், புரிந்து கொண்டிருக்கிறோம், அறிந்திருக்கிறோம். அந்த இறைவன் சவேரியாரை நமது நாட்டிற்கு அனுப்பி வைத்தது ஒரு மாபெரும் செயல்தான். புனித லோயலா இன்னாசியரோடு சேர்ந்து அவர் இயேசு சபையில் குருவாகி நமது நாட்டிற்கு வர செய்ததே கடவுளுடைய திட்டம்தான். இந்தியாவிலே நற்செய்தி பணி ஆற்ற வேண்டும் என்று போர்ச்சுகீசிய மன்னன் மூன்றாம் ஜான் அவர் திருத்தந்தையின் மூலமாக லோயலா இன்னாசியிடம் கேட்ட பொழுது வேறு இருவரை இந்த இந்தியாவுக்கு அனுப்புவதாக அவர் திட்டமிட்டிருந்தார். ரொட்ரிகோஸ் என்பவரையும் நிக்கோலாஸ் என்பவரையும், அந்த குருக்கள் இருவரையும் இந்தியாவுக்கு அனுப்பலாம் என்று திட்டமிட்டிருந்தார். ஆனால் அவர்கள் பயணம் தொடங்குவதற்கு முன்பாக நோய்வாய்ப்பட்டு விட்டார்கள். அதன் பிறகு அவர்களுக்கு பதிலாக அனுப்பப்பட்டவர் தான் புனித சவேரியார். இது கடவுள் திட்டம். லோயலா இன்னாசியுடைய திட்டம் வேறாக இருந்துச்சு, வேற இருவரை அனுப்புவதாக இருந்தது. ஆனால் நோய்வாய்ப்பட்ட பிறகு கடவுள் இவர்களை புனித சவேரியாரை இந்தியாவுக்கு அனுப்பி வைக்கின்றார். 1542ஆம் ஆண்டிலே புனித சவேரியார் கோவாவிலே வந்து இறங்குகின்றார். இங்கு கோவாவிலே ஏறக்குறைய 6 மாதங்கள் அங்கு பணியாற்றிய பிறகு நமது தமிழ்நாட்டிற்கு வருகின்றார். தமிழ்நாட்டிலே வந்து ஏறக்குறைய 5-6 ஆண்டுகள் நற்செய்தி பணியாற்றினார். அது உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் வாழ்ந்த காலம் ஏறக்குறைய 450 ஆண்டுகளுக்கு முன்பாக எப்படி இருந்திருக்கும்? வசதி குறைவான காலம், போக்குவரத்து வசதி இல்லை, கால்நடையாகவே நடந்து செல்ல வேண்டும், பொருளாதார வசதி இருக்காது, மக்களுடைய வாழ்க்கை தரம் ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். அந்த காலத்தில் கிறிஸ்தவர்கள் இருந்தார்கள். புனித சவேரியார் இந்தியாவுக்கு வந்த பொழுது கிறிஸ்தவர்கள் பேரளவில் இருந்தார்கள். அவர்கள் பேர் மட்டும் கிறிஸ்தவராகும், ஆனால் கிறிஸ்துவை பற்றி தெரியாது, கடவுளை பற்றி தெரியாது, ஜெபிக்க தெரியாத ஒரு சூழல். பொருளாதாரத்திலும் பின்தங்கியவர்களாக இருந்தார்கள், கல்வியறிவிலும் பின்தங்கியவர்களாக இருந்தார்கள், இறை நம்பிக்கையும் அற்றவர்களாக இருந்தார்கள். பெயருக்கு கிறிஸ்தவர்கள். அவர் சொல்லி குற்றம் இல்லை, ஏனென்றால் அவருக்கு வழிகாட்ட ஆள் இல்லை, அவர்களுக்கு இயேசுவை பற்றி சொல்லித் தருவதற்கு ஆள் இல்லை.
இத்தகைய சூழ்நிலை புனித சவேரியார் நமது நாட்டிற்கு வந்து நாம் வாழ்கின்ற கடற்கரை பகுதிக்கு வந்து மக்களின் மீது அக்கறை கொண்டவராக கடவுளின் அன்பையும் கடவுளின் வார்த்தையும் மக்களுக்கு எடுத்து சொல்வதற்காக தாழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார். அவர் பிறந்த ஒரு இடம் வசதியான இடம், அரசவையிலே ஆடம்பரமான வசதியான வாழ்க்கையை வாழ்ந்திருக்கலாம். ஆனால் கடவுளின் வார்த்தையால் மனமாற்றம் அடைந்து கடவுளுக்காக தன்னை அர்ப்பணித்து அந்த கடவுள் வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்பதாக தன்னை முழுமையாக அர்ப்பணித்து நமது நாட்டிற்கு வந்து மக்கள் மீது அன்பும் இரக்கமும் கொண்டு மக்களுக்கு கடவுளே வார்த்தை அறிவிக்க வேண்டும். அதைத்தான் அவர் முதல் முதல் செய்தார். மக்கள் கடவுளை பற்றி அறியாமல் இருக்கின்றார்கள், ஜெபிக்க தெரியாமல் இருக்கிறார்கள். அவர்களுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், மறைக்கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும். அந்த மறைக்கல்வி மூலமாக கடவுளை அறிய செய்ய வேண்டும். அதன் மூலமாக அவருடைய ஆன்மாவை மீட்க வேண்டும், அவருடைய வாழ்வை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக பல்வேறு துயரங்களை துன்பங்களை அனுபவித்து பல்வேறு எதிர்ப்புகளை சமாளித்து அவர் மறைக்கல்வி கற்றுக் கொடுத்தார். மிக எளிய யுத்தியை பயன்படுத்தினார். நான்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உலகம்பட்டியிலிருந்தால் பங்கு, மரவட்டியில் பங்கு இல்லை. அப்போ எப்பயாவது ஃபாதர் பூசைக்கு வந்தார்னா அங்கே மைசெட்டு கூட இருக்காது. ஆறாவது வகுப்பு படிக்கும்போது எனக்கு ஞாபகம் இருக்குது, தட்டு மணி எடுத்துகிட்டு தெரு தெருவா தட்டு மணி அடிச்சுட்டு ஃபாதர் வந்துட்டார் பூசைக்கு வாங்க பூசைக்கு வாங்கன்ட்டு சொல்லிகிட்டே போவோம். இது சவேரியாருடைய ஒரு யுக்தியாக இருந்தது அந்த காலத்தில். சவேரியாரும் தெரு தெருவாக மணியை அடித்து கொண்டு மக்களை ஒன்று சேர்த்து அவர்களுக்கு மறையுரையாற்றினார், மறைக்கல்வி எடுத்தார், மறைக்கல்வி கற்றுக் கொடுத்தார், கடவுளை பற்றி அவர்களுக்கு விளக்கி சொன்னார், கடவுள் வார்த்தையை அறிவித்தார். அதை கேட்ட மக்கள் நம்பிக்கை கொண்டார்கள். நம்பிக்கை கொண்ட மக்கள் திருமுழுக்கு பெற்றார்கள், கிறிஸ்துவாக மாறினார்கள். இவ்வாறு பல ஊர்களுக்கு சென்று இந்த முறையிலே எளிய வகையிலே மக்களுக்கு மறைக்கல்வி கற்றுக் கொடுத்து அவர்களை நம்பிக்கையில் வளர்த்தெடுத்தார். அவர் தெளிவாக அந்த மக்களை பார்த்து உணர்ந்தார், இந்த மக்களுக்கு மறைக்கல்வி ரொம்ப ரொம்ப முக்கியம், கல்வி இவர்களுக்கு முக்கியம், கல்வியினால்தான் இவர்கள் கற்றுக்கொண்டு நம்பிக்கையில் நிலைத்திருக்க முடியும். எனவே மறைக்கல்வியோடு சேர்ந்து வாழ்க்கை கல்வியும் அவர் கற்றுக் கொடுக்கின்றார். இன்று மறைக்கல்வி ஞாயிறு மறைக்கல்வியாக எடுக்கிறோம், பள்ளிக்கூடத்தில் மறைக்கல்வி எடுக்கிறோம். நான் அந்த பள்ளிக்கூடம் விசிட் வந்தப்போ பார்த்தேன், உண்மையிலே பாராட்டுகள். மறைக்கல்வி மாணவர்கள் அருமையாக ஆர்வத்தோடு பதில் சொன்னார்கள், நிறைய கற்றுக் கொடுக்கின்றார்கள். இதற்கு தொடக்கம் என்னவென்றால் புனித சவேரியார் தான். சவேரியார் பேரால் தான் இந்த பள்ளிக்கூடம்லாம் இருக்குது. சவேரியார் தான் சின்ன குறிப்பிடம், நம்மளாம் படிக்கும்போது சின்ன குறிப்பிடம் படித்த, இப்போ புதிய குறிப்பிடம் அவர் உருவாக்கியது. அவர் இந்த அடிப்படை ஜெபங்கள், நம்பிக்கை அறிக்கை, 10 கட்டளைகள், இயேசு கற்றுக் கொடுத்த இறைவேண்டல், மனத்துயர் மன்றாட்டு, இதெல்லாம் தமிழில் முதல் முதலாக மொழிபெயர்த்து மறைக்கல்வி நூலை உருவாக்கியவர் புனித சவேரியார். அவர் அந்த மக்களுக்கு கற்றுக் கொடுத்து மற்ற ஊருக்கு சென்ற பிறகு அந்த மக்களுக்கு தொடர்ந்து அந்த கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக வேதியர்களை உருவாக்கியவர்.
பொதுநிலையினரை தனது நற்செய்தி பணியிலே இணைத்து கொண்டவர். தான் மட்டும் நற்செய்தி அறிவித்தால் போதாது, மக்களையும் இந்த மறைக்கல்வி வகுப்பிலே நற்செய்தி அறிவிப்பு பணியிலே இணைக்க வேண்டும் என்று திருத்தொண்டர்கள், வேதியர்கள், சிறுவர் சிறுமியர் எல்லாரையும் இணைத்து அவர்களையும் இந்த நற்செய்தி பணியில் ஈடுபடுத்தியவர் புனித சவேரியார். எனவே சவேரியார் சாதாரண புனிதர் அல்ல, மிகப்பெரிய புனிதர். இன்றும் அவரை பின்பற்றி தான் நமது நாட்டிலும் உலகெங்கும் பல்வேறு நற்செய்தி பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. புதிய முறையிலே நற்செய்தி அறிவிக்க வேண்டும் என்பதற்கு அவர் மிகப்பெரிய தூண்டுகோலாக இருக்கின்றார். நற்செய்தியை இந்த மறைக்கல்வி மூலமாக அறிவிக்க வேண்டும். அன்று வாழ்ந்த மக்கள் எளிய நம்பிக்கை கொண்டவர்கள், படிப்பறிவற்ற மக்கள், வசதியற்றவர்கள், பொருளாதார நிலை மிக மோசமான நிலையிலும் அவர்களுக்கு ஏற்ற வகையிலே எளிய முறையிலே தன்னுடைய இறை ஞானத்தாலும் மக்கள் மீது கொண்ட அன்பினாலும் கடவுள் மீது கொண்ட அன்பினாலும் அவர்களுக்கு புரிகின்ற வகையிலே எளிய முறையிலே கற்றுக் கொடுத்து அந்த மக்களுக்கு நல்வழி காட்டினார். மறைக்கல்வி கற்றுக் கொடுத்து கிறிஸ்தவாக்கி திருமுழுக்கு கொடுத்ததோடு நின்றுவிடவில்லை. அந்த மக்கள் கிறிஸ்தவராக இருந்தாலும் கூட அவருடைய பழக்க வழக்கங்கள் இன்னும் மோசமாகத்தான் இருக்குது. மூட நம்பிக்கை அவரிடம் இருந்தது. மாந்திரிக செயல்பாடுகள், சிலைகளை வழிபடுகின்ற பழக்கம் அந்த மக்களிடம் இருந்தது. அவர்களுக்கு தெளிவாக கற்றுக் கொடுத்தார். ஒரு போர்வாளை போல அவருடைய பழக்க வழக்கங்களை அழித்தார். சிலைகளை தூக்கி போட்டு உடைத்தார். ஏனென்றால் அந்த மக்கள் பயந்து போயிருந்தார்கள். சிலைகளுக்கு வழிபாடு செய்யாவிட்டால் நமக்கு ஏதோ ஆபத்து வந்துடும், மாந்திரிகம் செய்யாவிட்டால் நாம் பாதிக்கப்பட்டு விடுவோம் என்று அச்சத்தினால் அந்த சிலைகளை வழிபட்டு கொண்டிருந்தார்கள். இவர் துணிச்சலோடு அதெல்லாம் தூக்கி போட்டு உடைச்சு, இது மேல் நம்பிக்கை வைக்காதீங்க, இந்த சிலைகளால் ஒன்றும் செய்ய முடியாது, உண்மையான கடவுள் மீது நம்பிக்கை வைங்கள் என்று ஒரு போர் வாளை போல் அவர் உள்ளத்தை குத்தி ஊடுருவி அவருடைய நம்பிக்கையை புதுப்பிக்கின்றார். உயிருள்ள கடவுள் மீது நம்பிக்கை கொள்ளுங்கள், அவருடைய வார்த்தையை கேட்டு அதன்படி வாழுங்கள், அதை வாழ்விலே கடைபிடியுங்கள். இந்த மாந்திரிக செயல்பாடுகள், பில்லி சூனிய செயல்பாடுகள், சிலை வழிபாடுகள்லாம் நமக்கு தேவையில்லை என்று ஒரு புரட்சியை மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, இன்று குடிப்பழக்கம் மிகப்பெரிய ஒரு நோயாக இருக்கிறது, பெரும் பிரச்சனையாக இருக்கிறது. அதே போல் சவேரியார் வாழ்ந்த காலத்திலும் குடிப்பழத்திற்கு அடிமையாகி பல குடும்பங்கள் சீரழிந்த சூழலிலே அவர்களுக்கு நல்வழிப்படுத்துகிறார். குடிநோயிலிருந்து, குடிப்பழக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு அவர்களுக்கு நல்வழி காட்டினார். அது மட்டுமல்ல, சமுதாய சாதி ஏற்றத்தாழ்வுகள் அன்றும் இருந்தது, இன்றும் இருக்கிறது. அவர் எளிமையாக நற்செய்தியை அறிவித்து விடவில்லை, எளிமையாக மக்களிடம் சென்று மறைக்கல்வி கற்றுக் கொடுக்கவில்லை. பல எதிர்ப்புகள், குறிப்பாக ஒடுக்கப்பட்ட ஜாதி மக்களிடம் சென்ற பொழுது உயர்ந்த ஜாதியினர் அவருக்கு எதிராக செயல்பட்டார்கள். ஆனால் அவர் துணிச்சலோடு, எல்லாரும் கடவுளின் பிள்ளைகள், இந்த கீழ் ஜாதி மக்கள் என்று நீங்கள் சொல்லுகின்ற மக்களும் கூட கடவுளின் பிள்ளைகள் தான், அவர்களுக்கு நான் நற்செய்தி இருக்க வேண்டும், அவர்களும் கடவுளின் வார்த்தை கேட்க வேண்டும் என்று துணிச்சலோடு ஜாதிய ஒடுக்குமுறைக்கு எதிராக அவர் எல்லாருக்குமே நற்செய்தி அறிவித்தார்.
எல்லாருமே கடவுள் பிள்ளைகள் என்ற ஒரு மாற்று சிந்தனையை நற்செய்தியின் மூலமாக, மறைக்கல்வியின் மூலமாக அவர் எடுத்து காட்டினார். இவ்வாறு அவர் செய்த ஒவ்வொரு செயலும் நம்பிக்கை அடிப்படையிலோடு நின்றுவிடவில்லை, மறைக்கல்வியோடு நின்றுவிடவில்லை. அவருடைய வாழ்வை மாற்றுகின்ற, அவருடைய சிந்தனையை மாற்றுகின்ற, அவருடைய செயல்பாடை மாற்றுகின்ற செயலாக, ஒரு நல்ல ஒரு போர் வாளாக, உள்ளத்தை குத்தி ஊடுகின்ற வாளாக அவர் செயல்பட்டிருக்கிறார். கடவுள் வார்த்தையை அவ்வாறு அந்த மக்கள் மத்தியிலே செயலாற்றிருக்கிறார். அது மட்டுமல்ல, இன்றும் கூட ஏற்றத்தாழ்வு இருப்பது போல ஏழை எளிய மக்கள் சுரண்டப்பட்டார்கள். செல்வந்தர்களால், முதலாளிகளால், உயர்ந்த ஜாதி மக்களால் ஏழை மக்களுடைய உழைப்பு சுரண்டல் நடந்தது, பொருளாதார சுரண்டல் நடந்தது. அதையும் எதிர்த்து புனித சவேரியார் மக்கள் சார்பாக இருந்து வாதாடி அவர்களுக்குரிய ஊதியத்தை கொடுக்க அவர் செயல்பட்டார். ஏன் தான் தன் சொந்த நாடு போர்ச்சுகல் நாட்டிலிருந்து வந்த படை வீரர்கள், போர்ச்சுகல் அதிகாரிகள் கூட பல நேரங்களில் மக்களை தவறான வழியிலே பயன்படுத்தினார்கள், மக்களுக்கு துர்மாதிரியாக இருந்தார்கள். எனவே மக்களை பாதுகாப்பதற்காக சொந்த நாட்டு மக்களை, அந்த அதிகாரிகளை கூட கண்டித்தார். நீங்கள் செய்வது தவறு, உங்கள் வாழ்க்கை முறை தவறு, நீங்கள் மக்களை தீய வழியில் நடக்கக்கூடாது, மக்களை சுரண்டக்கூடாது என்று போர்த்துகல் நாட்டு அதிகாரியையும் அவர் கண்டிக்கின்ற அளவுக்கு மனிதநேயம் கொண்டவராக, நல்ல உள்ளம் படைத்தவராக இருந்திருக்கிறார். எனவேதான் அவரை நாம் மாபெரும் புனிதராக ஏற்றுக்கொண்டு போராடி இருக்கிறோம், போற்றிக் கொண்டிருக்கிறோம், கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அன்புக்குரியவர்கள், இது மட்டுமல்ல, அன்று கடற்கரை ஓரத்தில் வாழ்ந்த மக்கள் பெரியார் தனது அதிகாரத்தை கொண்டு போர்ச்சுகல் படையை கொண்டு அந்த மக்களை பாதுகாக்கின்றார். அன்புக்குரியவர்களே, இந்த புனித சவேரியுடைய ஒவ்வொரு செயல்பாடுமே மக்களின் நலனில் அக்கறை கொண்டவராக வெளிப்படுகின்றது. வெறும் வார்த்தையை நற்செய்தியாக அறிவித்துவிட்டு சென்றால் போதாது, அதை வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும், மக்கள் நல்ல அக்கறை கொள்ள வேண்டும். மக்கள் மீது பரிவும் இரக்கம் கொண்டவர்களால் தான் இவ்வாறு செய்ய முடியும். இயேசுவை அன்பு செய்வதன் மூலமாகத்தான் இயேசுவின் அன்பை மக்களுக்கு வழங்க முடியும். புனித சவேரியார் மக்களுக்கு பல்வேறு செயல்களை செய்தார். எல்லாவற்றுக்கும் சுருக்கமாக சொன்னால், இயேசுவின் அன்பை மக்களுக்கு வழங்கினார், வெளிப்படுத்தினார். கடவுள் இன்னும் உங்களை அன்பு செய்கின்றார், நீங்கள் வாழ்வதற்கு கடவுள் உங்கள் மீது அன்பு கொண்டிருக்கிறார், இரக்கம் கொண்டிருக்கிறார் என்று சொன்னார். அன்புக்குரிய இவ்வாறு புனித சவேரியுடைய ஒவ்வொரு செயல்பாடுமே மக்கள் வாழ்வை மாற்றியது, புதுப்பித்தது. அந்த அவர் வாழ்ந்த காலத்திலும் அவர் அணுகிய செயல்பாடுகள், நமது நாட்டில் ஒரு கலாச்சாரம் இருக்கும், இன்னும் மற்ற நாடுகளுக்கு சென்றார், ஜப்பானுக்கு சென்றார், மலாக்கா, இந்தோனேசியாவுக்கு சென்றார். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தோடு இணைந்து அவர்களை எவ்வாறு நல்வழிப்படுத்த முடியும் என்பதை புனித சவேரியார் வாழ்ந்து போதித்து எல்லாருக்கும் ஒரு நல்வழி காட்டியிருக்கிறார். எனவே தான் இன்று நற்செய்தி அறிவிக்கின்ற பணிக்கு சிறந்த முன்மாதிரியாக புனித சவேரியார் வழங்குகின்றார். இன்றைய இந்திய சூழலிலே பார்த்தோம் என்றால் பல சமயத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். மதங்கள் மத்தியிலே சண்டையே வரக்கூடாது, அது இந்துவாக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், கிறிஸ்தவர்களாக இருக்கலாம், மற்ற சமயத்தினராக இருக்கலாம், எல்லாரும் ஒற்றுமையாக வாழ்வதற்கு அன்றே நல்வழி காட்டியவர் புனித சவேரியார். மதத்தின் பேரால் யார் மீது சண்டை போடக்கூடாது, மாறாக மனிதநேயமிக்கவர்களாக எல்லாரும் இணைந்து வாழ வேண்டும் என்பதை அவருடைய பணியிலே பார்க்க முடிகிறது. கலாச்சாரத்தையும் மதத்தையும் மக்களையும் மதித்து இணைந்து வாழ்வதற்கு அவர் வழிகாட்டியிருக்கிறார். அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இவருடைய செயல்பாடுகள் புனிதமாக இருப்பதற்கு காரணம் அவரே ஒரு புனித வாழ்வு வாழ்ந்தார். அடிப்படையிலே அவர் இறைவார்த்தை வாசிப்பதிலும், நீண்ட நேரம் ஜெபிப்பதிலும், பாவ மன்னிப்பு வழங்குவதிலும், திருப்பலி நிறைவேற்றுவதிலும், நோயாளிகளுக்காக ஜெபிப்பதிலும் முழுமையாக தன்னை அர்ப்பணித்திருக்கின்றார். அவருடைய புனித வாழ்வு அவருடைய பணியை பல மடங்கு பலனுள்ளதாக மாற்றியது. அந்த புனிதரைத்தான் இன்று நாம் விழா எடுத்து கொண்டாடி சிறப்பிக்கின்றோம். அவருடைய வருகையினாலும் அவருடைய வாழ்வினாலும் அவருடைய பணிகளாலும் அவருடைய போதனையாலும் இந்திய திருச்சபை வளர்ந்திருப்பது மறுக்க முடியாத ஒரு உண்மையாக இருக்கின்றது. இன்று அவர் பெயரால் எத்தனையோ கல்வி நிறுவனங்கள், எத்தனையோ திருத்தலங்கள், கோவில்கள் எழுப்பி இன்றும் மக்களுடைய வாழ்வுக்கு நல்வழி காட்டி கொண்டிருக்கிறது. இந்த மாபெரும் புனிதரை நமது ஊரின் பாதுகாவலராக, நமது பங்கின் பாதுகாவலராக கொண்டு இந்த மாபெரும் ஆலயத்தை கட்டி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயம் இறைவன் பெயரால், புனித சவேரியார் பெயரால் எழுப்பப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்பிக்கையோடு வாழ்வோம், நம்பிக்கையோடு ஜெபிப்போம். ஏனென்றால் பல்வேறு சவால் மத்தியில் நம்பிக்கை இழக்காமல் புனித சவேரியார் போராடி வெற்றி பெற்றார். அவர் எளிதாக நற்செய்தி அறிவித்து விடவில்லை. அவர் அறிவித்த நற்செய்தி எளிதாக மக்கள் கேட்டு அவரை ரொம்ப பெருமையாக மதிக்கவில்லை. அவரும் பல்வேறு துன்பங்கள் மத்தியிலும் சவால்கள் மத்தியிலும் போராடித்தான் அவர் பணியை செய்தார். துணிச்சலோடு போராடினார், நம்பிக்கை இழக்காமல் போராடினார். சைனாவுக்கு இறுதியாக சென்ற பொழுது அங்கு நாட்டிலே நுழைய விடவில்லை. ஏனென்றால் சைனா மற்ற மதத்தினரை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனாலும் அங்கு செல்ல வேண்டும் என்று துணிச்சலோடு அவர் நாட்டிற்கு சென்றார். போகின்ற வழியிலே அவர் நோய்வாய்ப்பட்டு இறந்தார் என்று வரலாற்றிலே பார்க்கின்றோம். எனவே இந்த மாபெரும் புனிதரை நாம் விழா கொண்டாடுகின்ற பொழுது அவருடைய வாழ்க்கை நமது வாழ்வாக மாற வேண்டும். அவருடைய வாழ்க்கை நமது வாழ்விலே பிரதிபலிக்க வேண்டும். நிறைய பேர் இன்னைக்கு திருப்பலிக்கு வந்திருக்கிறீங்க. இந்த புனித சவேரியாரை நாம் பெரும் புனிதராக கொண்டாடுகின்றோம். அவர் செய்த அந்த காரியங்களை நாம் மறக்கக்கூடாது. இறை வார்த்தையை போர்வாளாக கொண்டு நமது வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்மிடம் இருக்கின்ற தீய பழக்க வழக்கங்களை அந்த வாளை கொண்டு, இறை வார்த்தை கொண்டு வெட்டி நீக்கிவிட்டு நமது வாழ்வை புதுப்பித்துக் கொள்ள வேண்டும். நம்பிக்கையை கேடயமாக தாங்கிக் கொள்ள வேண்டும். எதிர்ப்புகளை, சூழ்ச்சிகளை, தீய சக்தி செயல்பாடுகளை, பாவ வாழ்க்கையை நாம் எதிர்த்து போராடி புனித சவேரியாருடைய போதனையின்படி இறை நம்பிக்கையிலே வேரூன்றி வாழ வேண்டும். அவருடைய மறைக்கல்வியை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். என்று சுருக்கமாக ஒரே ஒரு காரியம் மட்டும் சொல்ல விரும்புகிறேன். மறைக்கல்விக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். புனித சவேரியார் மறைக்கல்விக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தார். அந்த மறைக்கல்வி தான் அடிப்படை, அவருடைய பணியின் அடிப்படை. அந்த மறைக்கல்வி நல்லா இருந்தால் அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். மறைக்கல்வியிலே அடிப்படை ஜெபங்களை மனப்பாடம் செய்து அதை ஒப்பிப்பது முதல் படியாக இருக்கலாம். அவர் கற்றுக் கொடுத்த யுக்தி அதுதான். சிறுவர் சிறுமிகளுக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுத்தார். அதை சத்தமாக உரக்க சொல்லிக் கொடுத்தார். மீண்டும் மீண்டுமாக ஒரு வாய்ப்பாடு போல ஒவ்வொரு ஜெபத்தையும் மனப்பாடம் செய்ய சொல்லிக் கொடுத்தார். அதற்குரிய விளக்கத்தை சொல்லிக் கொடுத்தார். அந்த ஜெபத்தை வாழ்வாக்க சொல்லிக் கொடுத்தார். அந்த ஜெபத்தினால் நமது வாழ்வு, ஆன்மீக வாழ்வு பலன் பெற வேண்டும். ஆன்மீக வாழ்வு மட்டுமல்ல, நமது உறவு வாழ்வு, நமது குடும்ப வாழ்வு, நமது நம்பிக்கை வாழ்வு உறுதிப்பட வேண்டும். எனவே மறைக்கல்விக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்போம். மறைக்கல்வி கற்றுக் கொடுப்பதற்கு நமது பிள்ளைகளுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம். மறைக்கல்வியினால் ஆண்டவர் இயேசுவை அறிந்து கொள்வோம். இறைவார்த்தையை வாசித்து அதன் அர்த்தத்தை புரிந்து அதை வாழ்வாக்க புனித சவேரியார் இன்று நமக்கு தூண்டுகோலாக இருக்கிறார். ஞாயிறு மறைக்கல்விக்கும் பள்ளி மறைக்கல்விக்கும் சென்று இறைவார்த்தையை வாசித்து இறைவனை அறிந்து அன்பு செய்யவும், அந்த இறைவனை மற்றவருக்கு அறிவிக்கவும் புனித சவேரியாரை போல நாமும் 4 பேருக்கு நற்செய்தி சொல்ல வேண்டும், 4 பேருக்கு ஜெபிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், 4 பேருக்கு முன்மாதிரியாக வாழ வேண்டும் என்ற ஆர்வத்தோடு தொடர்ந்து திருப்பலி ஜெபிப்போம். நம்முடைய ஊரின் தேவைகளுக்காக, நம்முடைய பங்கு ஆலயம் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக, பங்கு மக்களிடையே ஒற்றுமை நல்ல உறவு ஏற்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து திருப்பலி ஜெபிப்போம். ஆமேன்.